பட்டுக்கோட்டை அம்மாடு உள்ளுக்குள்ளே என்னாடு.
அடுத்து மணி முத்துக்காமாச்சி அவங்க அம்மா. மணி முத்துக்காமாச்சி அவங்க அம்மா. வாமா நந்தினி, நந்தினி வருது வாமா. ஸோ இவங்களாம் கோவிலுக்காக அர்ப்பணிச்சு அவங்க கோவிலுக்காக பண்ணதுக்காக. பானை உடைத்தல் போட்டி. ஆஹா, அது இருக்கு, அந்த பிரைஸ் கொடுக்குவோம். Music chair Nithishkumar, music chair Nithishkumar. Sir எல்லாம் யாராவது பிரைஸ் கொடுங்க. என்ன கை தட்டு மச்சான், கொடு மச்சான். ஆ எடுப்பா தம்பி, கை கொடுக்கணும். பிரைஸ் கொடுத்தா கை கொடுக்கணும். நெக்ஸ்ட் கேசியா, பெண்கள்ல கேசியா.
அப்படியே இங்க ஆ
பிரைஸ் கொடுத்தா கை கொடுங்க. என்ன ஒரு இது இல்லை, காமன் சென்ஸ் இல்லாம கூட. பச்சை மிளகா பயிரில் ராக்கம்மன் செட்டி கொடுத்தாச்சு. அம்சுபாண்டி பெரியப்பா, அம்சுபாண்டி பெரியப்பா. ஸ்னேகா, ஸ்னேகா இருக்கியா இல்லையா? சரி, அந்த பிரைஸ் எடுத்து வச்சுக்கணும். ஆ இரு, இருக்கட்டும் இருக்கட்டும். ஜீவா, ஜீவா தம்பி ஆறு யூடியூப் சேனல். இந்த சேனல்லாம் பார்த்துட்டு நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருக்கும் ஒரு லைக்கை போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தம்பி எவ்வளோ நம்மளுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்காப்புல. ஆ A P M express channel name வந்து A P M EXPRESS. இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச உங்க டீச்சரோ உங்க ஸ்டூடெண்டோ உங்க பிள்ளைகளோ யாருக்காவது ஷேர் பண்ணி சொன்னாங்க சொந்தக்காரங்க கூட. பண் சாப்பிடும் போட்டி, தர்மதேவி பண் சாப்பிடும் போட்டி. அது என்ன என்ன சரி மச்சான்,
அவருக்கே கொடுத்துட்டு அவரே வாங்கிக்கிட்டோம்.
யாரு இருக்க யாரு அந்த ஆனா மச்சான் ஆ எப்படின்னு பாரு, நாங்க வேற ஆளு கொடுப்போம்.
ஏய் மாத்தி கொடு, மாத்தி கொடு, மாத்தி கொடு. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆ
தலை சுத்தும் கம்பு போட்டி. ஆ பெரியப்பா வந்துட்டாரு. பெரியப்பா குடுறா, யார் கைத்தடா கைத்தடா. பெரியப்பா வாங்கி, பெரியப்பா வாங்கி. பேத்தி பேத்திக்கு சாப்பாடு வச்சு கூடாதுல. ஆமா, பத்திரமா கொண்டு போயிரு. அவ்வளவுதான், குவார்டர்லாம் நாளைக்கு தான் வரும். கம்பு சுத்துற போட்டி சிவனேஷ், சிவனேஸ்வரன். இல்ல தலை சுத்துற போட்டி அருண்குமார். அருண் எங்க இருக்கியா? லிதின் வாடா. கொடுல, எல்லாம் கொடுக்கறதா. அது என்ன இன்னி நானு எல்லா பேரும் கொடுக்கறதா. ஒண்ணு ஒண்ணு குள்ள பத்து இல்ல கவுண்டிங் தெரியாம இருக்கா. அப்புறம் பிரவீன், பிரவீன், பிரவீன்.
அப்புறம் பின்புறம் ஓடுதல், நான் பின்னாடி சுத்தி போறதுக்கு நிதிஷ்குமார். நிதிஷ்குமார் என்ன மச்சான், மச்சான் என்ன நிதிஷ்குமாரா இல்ல குடுக்குறாளா? அப்படி தெளிவா சொல்லு மச்சான், வாங்கிட்டு ஓடிறாளோன்னு நினைச்சிட்டேன். விடு மச்சான். ஆ கேட்டுட்டுங்க. அங்க பாரு. அப்புறம் மதி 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 குடுடா. எல்லாம் கொடுத்தானே, ஆளுக்கு ஒரு ஒரு கிஃப்ட் கொடுத்தானாடா. அப்படியே வேடிக்கை பார்ப்பீங்க. அழகேசா வாப்பா தம்பி, அழகேசா.
ஆல்கேட்ஸ் பரிசு கொடுப்பார்.
டான்ஸ் ஆடினவங்க சரி. ஆ மொதல் ஜூஸ் குடிச்சவங்க, ஜூஸ் குடிச்ச நதியா. நதியா நீ ஜூஸ் எதுக்கு குடிச்சேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஏய் போய் வாங்கடா வாங்கடா
ஆ வாங்கடா வாங்கடா. ஆ அசோக், அசோக் அண்ணே, அசோக் நீ அசோக் கிடையாது. ஆ இல்ல இல்ல, அவன் அவங்க வீட்டுல இருந்து வந்தான்.
தம்பி, ஏற்கனவே நாலு பரிசு வாங்கிட்டவா?
பாரு கேசியாவா வேற யாரா அசோக்? அப்படியே ஆள் ஒண்ணு மாத்தி மாத்தி கொடுங்கடா. மிரட்டான திருப்பாய்ஸ் இணைந்து நடத்தும் இந்த பதிமூன்றாம் ஆண்டு விளையாட்டு போட்டி. அப்புறம் டான்ஸ் ஆடினவங்க பிரதீபா. பிரதீபா போட்டா போட்டா போஸ் கொடுக்குறாங்க அவரு. சுதி வாடா வாடா பாரு, பேட்டி எப்படி சண்டியன் மாதிரி இருக்கா பாத்தியா? கேரளா. ஆ அப்புறம் கேசியா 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 கேசியா. என்ன அப்புறம் கேரளால இருந்து இறக்கிய ஒரு புது டான்சர் ரியா. ரியா பா ரியா, கேரளா இருந்து ஒரு புது டான்சர் இறக்கி இருக்கான். கேரளா பெண்குட்டி, கேரளா பெண்குட்டி. ஆ அப்புறம் நம்ம என்டர்டைன்மெண்ட் பண்ண அண்ணன், என்டர்டைன்மெண்ட் அண்ணன் பாத்தியா அமர்நாத் தருண். அவங்க ஆளுக்கு ஒண்ணு ஒரு கிஃப்ட் கொடுங்க, ரெண்டு பேத்துக்கு ஒண்ணா கொடுத்துட்டாங்க. அப்புறம் கலைவேந்தன், கலைவேந்தன், கலைவேந்தன் வா வாடா புளிப்பண்ணி வாடா, குடுறா கிஃப்ட் விட்றா, வாடா புளிப்பண்ணி வாடா வாடா புளி. எல்லாம் நம்ம மிரட்டன் திருப்பாய்ஸ் இணைந்து தான் நடத்துறோம். பதிமூன்றாம் ஆண்டு விளையாட்டு போட்டி, பதிமூன்றாம் ஆண்டு
போடு போடு இப்படியே போடு.
ஒரு வருஷத்துக்கு வச்சுக்கிறோம். அப்புறம் ரோஹித், ரோஹித் டான்ஸ் அண்ணா வா வாடா வா. ஆ வா கொடு, இன்னும் யாரும் கொடுக்கல, வாடா வேலு வா வேலு வா வேலு, சும்மா வாடா.
சுண்டா குர்ரா,
வா வேலு. அப்புறம் மித்ரன் பாலாஜி வா, குடு வேலு, குடுறா. மித்ரனா நீ? மித்ரன் ஒண்ணு ஒண்ணு தான் கொடுக்கணும். மித்ரனுக்கு ஒண்ணு, பாலாஜிக்கு ஒண்ணு. ஆ
ஆ ஓகே.
நான் மூ வா அமர்நாத் வாடா, கிஃப்ட் கொடுடா, வாடா வாடா.
ஏ சில்லியா வாடா.
இல்ல என்ன எல்லாத்துக்கும் கொடுத்துட்டியானா? ஆ வேற என்ன யார் வாங்கல?
நானும் வாங்கல.
பானை உடைத்த போட்டிக்கு அஜித்துக்கு அஜித் குமார். கோலம் பிரைஸ், கோலம் கோலம். சார் சொன்ன மாதிரி அந்த காலத்துல யூஸ் பண்ண அந்த காலத்துல நடிகை சரோஜா யூஸ் பண்ண சாரியை நாங்க கஷ்டப்பட்டு இலைக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
கொடுங்கப்பா.
அஜித் குமாருக்கு புலிப்பாண்டி குடிப்பியான் கிஃப்ட். ஆ
நாளையில இருந்து சக்கத்தாயி வெறும் தோசை தான்.
ஐயோ இன்னும் என்னடா கோலம் போடு, கோலம் போட்டி. ஸோ இதை பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் வருஷம் இதோட நீங்கள் நல்லா பண்ணீங்கன்னா நாங்கள் பட்டு சேலை வாங்கி தருவோம். எல்லா நல்லா கேட்டுங்க. கோலம் எல்லா பேரும் போடுங்க. கோலம் நல்லா போட்டால் பட்டு சாரி அடுத்த பொங்கலுக்கு நாங்கள் பட்டு சாரி வாங்கி தருவோம். முதல் பிரைஸ் விக்னேஸ்வரி. விக்கி பர்றா, விக்கி பாரா, நீயா கோலம் போட்டா? ஆ
சூப்பர்.
thank you சொன்னா கொடுத்தா.
ஒண்ணுக்கு ரெண்டு பரிசு விடாத.
ஆ செகண்ட் பிரைஸ்
ஆ மூணு. சாரிப்பா மாத்தி சொல்லிட்டேன்.
கிருத்திகா. கிருத்திகா கிருத்திகா வாடா, my side வாடி, வேற விடுங்கடா குடுறா.
இதை விட அடுத்த நல்ல பெரிய குழம்பா போடுங்க.
ஆ தேர்ட் பிரைஸ் கவிதா. கவிதா வா மச்சான், வா மச்சான், மச்சான் வா குடா. ஆ குடா புலி. ஆ ப்ரை ஆ நாங்கள் விழா கமிட்டி மச்சான் பிரைஸுக்கும் எனக்கும் ஸ்பெஷலாக இருக்குது. சரி வேற ஆ சரி மலைய சித்தப்பா பச்சை மிளகா போட்டி சாப்பிட்டு அவங்களுக்கு ஒன்று. ஆமாம் அது ரிஸ்க் எடுத்து சாப்பிட்டாங்க பச்சை மிளகா போட்டி. ஆமாம் ரியாக்ஷன் போட்டி. சரி சரி ரியாக்ஷன் போட்டி. ஆ ரியாக்ஷன் போட்டி யார் இருக்கீங்க? அஞ்சு பேர். ஆ ஆ அதைத்தான் எத்தனை எத்தனை கிஃப்ட் இருக்கு?
எனக்கு ஒண்ணு கொடுத்துருங்க போயிருவேன்.
ஆ நாலு பேர் தான் ரியாக்ஷன். ஒவ்வொரு பிளேட்டை ரெண்டா உடச்சுக்குங்க, சரிங்களா? எல்லாம் எல்லாம் ஒன்று ஒன்று வச்சுக்கோங்க. நீ மட்டும் நாலஞ்சு கொண்டு போயிட்டாத. ஆ ஓகே. ஸோ இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்த ஏன்னா அதே நாலு கிஃப்ட் கொடுத்தோம்ல, என்ன செல்வம் மச்சான் கொடுத்துருக்கான். ஆ சாமி அண்ணன் இவங்க விளாண்டுச்சுல. ஆமா, சாமி அண்ணன் ஜெயிச்சிச்சு. நீங்க கூட டை, அவங்க ஜெயிச்சாங்க. Special prize Amaran and Dineshkumar. So விழா கமிட்டி சார்பாக ஸோ அந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்த ஐநாறுபுரம் பொதுமக்களுக்கும் ரேடியோ செட்டு கொடுத்த ஆனந்தகுமார் ரேடியோ செட்டுக்கும் ஸோ மனமார்ந்த தேர்ந்தெடுக்கணும். பட்டுக்கோளை அம்மாள் பாட்டு முடிச்சு போட்டு சாங் முடிச்சு விட்டுருங்க.
நீ நீ மட்டும் தோசையா சுட்டு சாப்பிடு.
ஸ்பான்சர் வந்து மா மாரியப்ப மாமா, அப்புறம் சிவசங்கர், அப்புறம் அஜித். இப்போ ரெண்டாயிரம் ரூபா வேணும் ஸ்பான்சர் பண்ணியிருக்கான், அது தெரியாமலே போயிடுச்சு. Ajith Kumar and Arunkumar, so brothers. So இவங்களும் சேர்ந்து தான் அந்த ஸ்பான்சர் கொடுத்துருக்காங்க. மாரியப்ப மாமா, Sivasankar army, Ajith and Arun brothers. So மூணு பேர் சேர்ந்து தான் இந்த பதிமூன்றாம் ஆண்டு விளையாட்டு போட்டியை கண்டுகளித்த ஊர் பொதுமக்களுக்கும், சரிங்களா? ஸோ இதே மாதிரி அடுத்த வருஷம் நல்லா கோலம் போடுங்க, பட்டு புடவை தருவான். அப்புறம் யூடியூப் சேனலை, நம்ம தம்பி யூடியூப் சேனலை ஸோ எல்லா இடத்துக்கும் நீங்கள் சென்ட் பண்ணுங்க, அவனுக்கு ஒரு வியூஸ் வாங்கி கொடுங்க. தம்பி நமக்காக கஷ்டப்படுறாப்புல. APM express YouTube channel வந்து APM express லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. ஆ இப்போ
ஏ ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணுங்க. ஆ, இன்ன வரைக்கும் அந்த போட்டியை வந்து பெஸ்ட் கமெண்ட்ரேட் பண்ண அமரன் அப்புறம் தினேஷ் ரெண்டு பேத்துக்கும் பரிசு வழங்கியாச்சு. அடுத்து நீங்க பாட்டை போடுங்க, நாங்க ஆடிக்கிறோம்.
பட்டுக்கோட்டை அம்மாளு.
போட்டு விடுப்பா, போட்டு விடுப்பா, போட்டு விடுப்பா, பாட்டை போட்டு விடுப்பா.